தினக்காற்று செய்திகள்.
மற்றும் பாண்டுரங்கன் மூன்று பேருடைய பேர் அனுப்பப்பட்டது. அதில் பாண்டுரங்கன் அவர்களை மாவட்ட தலைவராக உறுதி செய்து நமக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதில் பாண்டுரங்கன் அவர்கள் உறுதிமொழி முதலில் இருப்பாங்க.
பாரத் மாதா கி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
ஆட்சியாக உறுதிமொழி உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பா வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன், மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன், மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன், மோடி புகழ், அண்ணாமலை புகழ்.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!